வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட பதினொன்றைக்கு வரவேற்கிறேன். Good morning. இதுதான் ரேவதி எடுத்து கொடுத்த ஒரு டிஷர்ட். இன்னொரு டிஷர்ட் நான் போடும்போது காட்டுறேன். ஸோ இந்த கொடுமுடியும் இந்த குலதெய்வ கோயில் பூஜையோட பிளானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொடுமுடின்றது ஒரு டூ இயர்ஸாக நாங்களும் திருநள்ளாறு போனதுலேருந்து பிளான் பண்ணிகிட்ருந்தோம். அண்டு இந்த குலதெய்வ கோயிலுன்றது ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் முடியல. நல்லபடியாக போய் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டேன். யார்கிட்டேயும் சொல்லலை. எது சொன்னாலும் அது நடக்கவும் மாட்டேங்குது. அப்புறம் இன்றைக்கி திடீர்னு ஷூட் கூப்பிட்டதுனால நம்ம வர வேண்டியதாயிடுச்சு. அம்மாவுக்கு கொஞ்சம் லெகமெண்ட் இஷ்யூஸ் இருக்கிறதுனால ரொம்ப நேரம் அவங்களால நிற்க முடியல, நடக்க முடியல. கொடுமுடிக்கு வந்தே ஒரு மாதிரி மயக்கமாயிடுச்சு அவங்களுக்கு. அண்ட் அந்த வெயில் ஸ்கின்ல படும்போது ஒரு மாதிரி அவங்க இது பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி அவஸ்தைப்பட்டுட்டாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு முடியலன்னு பாருங்கள், கோவில் சன்னதானத்திலே படுத்திருப்பாங்க. என்னமோ நல்லபடியாக ஒரு வழியாக போயிடுச்சு. பட் யாரோ ஒருத்தரை விட்டுட்டு விட்டுட்டு தான் போகணுன்னு இருக்குது. ஃபேமிலியாக எதுவுமே பிளான் பண்ண முடியல. சரி ஓகே, அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லபடியாக பாருங்க ஷூட்டிங்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஷூட்டிங்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வாங்க விக்கி, welcome. ஏன் விக்கி இவ்வளோ நேரம்? ஏடா எப்போ சொன்னால் நீ எப்போ வர? ஆ ஓ, ஸ்கூலுக்கு தான் விட்டாங்களா?
ஸ்கூல் இப்போ தான் விட்டாங்க.
ஸ்கூல் போயிட்டு வரியா?
ம் ஆமாம்.
சரி ஓகே. அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதோ பாருங்கள், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. தம்பி வரல, ஏமாற்றிட்டான். தம்பி வரல, அண்ணன் வரல, அப்பா வரல, அம்மா வரல, அக்கா வரல, என் குழந்தையே வரலன்னா கூட எனக்கு நடக்க வேண்டிய நல்ல வேலைகள் நடக்கும். அசிஸ்டன்ஸை வந்து ஏன் நான் வந்து கரெக்ட் டைம் அசிஸ்டன்ஸ்க்கு வந்தாலும் எந்த வேலையும் கிடையாது. அது என்னோடய அசிஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா வேலையும் நானே பண்ணிக்குவேன். பட் சும்மா தான் எனக்கு அசிஸ்டன்ஸும் எல்லாமே. அது அவங்களுக்கும் தெரியும், பார்க்குற கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் தெரியும். வீட்டில் இவ்வளோ வேலை பண்ணிட்டு தான் நான் கிளம்புறேன். ஒரு நைன் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். செய்யலாமா வேண்டாமா, சரி பண்ணிடலாம், நல்ல சாப்பாடு வேணும்னா செஞ்சு தான் ஆகணும். நல்லா வெயிட் போட்டேன், நல்லா வெயிட் போட்டேன். நல்லா போய் ஊரில் ஸ்வீட் சாப்பிட்டேன். ஒரு மூணு கிலோ ஏறி இருக்கேன் பார்த்தேன். செவன்ட்டி எயிட் அண்ட் ஆஃப் இருக்கேன். ஒர்க் அவுட் பண்ணலன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனைக்கு ஒரு வேலையும் ஒரு வேலை கூட நான் அங்கே போய் பண்ணலை. ஒரு சும்மா டம்ளரை கூட நான் நவுத்தி வைக்கல. ஆனால் travel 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 travel. So அங்கே இருந்தாலும் நம்மளுக்கு ரெஸ்ட் இல்லை, இங்கே இருந்தாலும் ரெஸ்ட் இல்லை. இது தெரிஞ்ச விஷயந்தான். இதை எத்தனை வாட்டி எத்தனை வருஷம் பேசினாலும் நோ யூஸ். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிட்டு போயிடணும். காக்காக்கு சோறு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு இது வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து கரிசலாங்கண்ணி கீரை. பட் பயங்கர கசப்பு. பட்டு நான் ஒருத்தி தான் அப்படின்றதுனால கரிசலாங்கண்ணி கீரை புளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். நார்மல் புளி கிடையாது. இது என்னது, இந்த கேரளா புளி, கேரளா புளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு காக்காக்கெல்லாம் எப்பயோ பண்ணியாச்சு, வீடு கூட்டியாச்சு, பாத்திரம் விளக்கியாச்சு, உருளைக்கிழங்கு வறுவல். அம்மா கிட்டேருந்து நைஸாக இந்த வடை சட்டி ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ அந்த வடை சட்டியை சுட்டுட்டு வந்து பாருங்கள், எல்லாம் பண்ணி எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது என்னென்னா, இது நைட்டு செஞ்ச வெண்பொங்கல். வெண்பொங்கல் வந்து என்ன அரிசி, இந்த அரிசி பேர் என்ன, இதோ இந்த அரிசி, இந்த அரிசி என்ன அரிசி எனக்கு சொல்ல தெரிலையே, திணையா குதிரைவாளியா எனக்கு தெரில. அந்த அரிசியில் பண்ண பொங்கல் பண்ணி சட்னி பண்ணி சாப்பிட்டாச்சு. எல்லாம் நீட் பண்ணியாச்சு. பெருசாக ஒன்றும் வேலை இல்லை பாருங்கள், எல்லாம் நீட் பண்ணியாச்சு. அதை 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 செட்டில் வந்து இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து அதை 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 அதில் போட்டு செட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஓகேவா? சரிங்க, நானும் வந்து சாப்பிட்டுட்டு ஷூட்டிங் ஓடுறேன். போனால் நைட்டு வருவேனா காலையில் வருவேனான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதுக்காக நம்ம நல்லபடியாக ஒரு வேளை சாப்பிட்டேன்னா நிம்மதியாக போயிடுவேன். பாய். CHILL WITH JEEVI enjoy பண்ணுங்கள். நான் குலதெய்வ கோயில் வீடியோஸை எடுக்க முடியல, கொடுமுடியும் உள்ளே போய் அலோவ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் பயந்துக்கிட்டு வீடியோ எடுக்கல, வெளியில் மட்டும் எடுத்து போட்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்களாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாய். சுடு தண்ணி ஊற்றிட்டு வந்தேன், சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால் தான் தெரியுதா? சரிங்க, bye, love you, happy Friday. ஊரில் எவனாவது என் தம்பியை பார்த்தானா அசிங்க அசிங்கமாக திட்டுங்க சொல்கிறேன். ஓகே, பாய்.